வைர மோதிரம் எந்த ராசிக்காரர் வந்து அணியலாம், அதோடைய சிறப்புகள்லாம் என்னென்ன சார்?
வைரமாக இருந்தாலும் எந்த ஒரு ரத்தினமாக இருந்தாலும் வெறுமனே ராசியை மட்டுமே மையமாக வச்சு அந்த ரத்தினத்தை அணியும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த விஷயம் நடக்குதோ இல்லையோ, ஆனால் ஏமாற்றம் கிடைக்குது அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் ஜாதகப்படி இருக்கக்கூடிய கிரக நிலைகளை கணிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைரத்தை அணிஞ்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உயரம் அப்படிங்கிற சிகரத்தை தொட முடியும். வைரம் அப்படிங்கிறத ராசிப்படி நான் என்ன சொன்னேன், அதாவது மீன ராசியை சேர்ந்தவங்க அல்லது துலாம் ராசியை சேர்ந்தவங்க ரிஷப ராசியை சேர்ந்தவங்க தாராளமாக அணியலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆனால்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம Rajayogam டிவியில் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் இருக்கோம். நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam Dr.K.Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய நிறைய ஆன்மீக தகவலை சொல்லிட்டு வரீங்க சார். அந்த வகையில இன்னைக்கு எல்லாருமே வந்துட்டு இந்த வைர மோதிரம் மேல ஒரு பெரிய மோகத்துல இருக்காங்க சார். யாருனாலும் இப்போ ரேண்டமாவே வந்து வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி போடுறவங்க சில பேர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்டோ இல்லை வந்து ஏதோ ஒரு கெட்ட காரியம் நடந்துச்சுன்னா இந்த வைர மோதிரம் வந்துட்டு தான் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க சார். வைர மோதிரம் எந்த ராசிக்காரர் வந்து அணியலாம், அதோடைய சிறப்புகள்லாம் என்னென்ன சார்?
பொதுவாகவே நவ ரத்தனங்களில் வைரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய உயரத்தை கொடுக்கக்கூடிய ரத்தினமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் அந்த வைரம் அப்படிங்கிறது எந்தெந்த ராசிக்காரர்கள் போடலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுப்படையான விஷயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரிஷப ராசியை சேர்ந்தவங்க, துலாம் ராசியை சேர்ந்தவங்க, மீன ராசியை சேர்ந்தவங்கெல்லாம் இந்த வைரம் என்ற ரத்தினத்தை தாராளமாக உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறது ராசிப்படியான உண்மை. திரும்பவும் சொல்கிறேன், நான் சொல்லக்கூடியது ராசிப்படி மட்டுமே இந்த வைரம் ரத்தினத்தை இந்தந்த ராசிக்காரர்கள் உபயோகப்படுத்தலாம். அதாவது என்னுடைய ரத்தின சாஸ்திர ஆராய்ச்சிப்படி இந்தந்த ராசிக்காரர்கள் இந்த வைரத்தை அணியலாம் அப்படிங்கிறது ஏற்கக்கூடிய விஷயமா அல்ல, யதார்த்தமான விஷயமும் அல்ல அப்படிங்கிறது உண்மை. எதனால்? அதாவது வைரமாக இருந்தாலும் எந்த ஒரு ரத்தினமாக இருந்தாலும் வெறுமனே ராசியை மட்டுமே மையமாக வச்சு அந்த ரத்தினத்தை அணியும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த விஷயம் நடக்குதோ இல்லையோ, ஆனால் ஏமாற்றம் கிடைக்குது அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் ஜாதகப்படி இருக்கக்கூடிய கிரக நிலைகளை கணிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைரத்தை அணிஞ்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உயரம் அப்படிங்கிற சிகரத்தை தொட முடியும்.
வைரம் அப்படிங்கிறத ராசிப்படி நான் என்ன சொன்னேன், அதாவது மீன ராசியை சேர்ந்தவங்க அல்லது துலாம் ராசியை சேர்ந்தவங்க, ரிஷப ராசியை சேர்ந்தவங்க தாராளமாக அணியலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆனால் அனுபவ ரீதியாக, அதாவது ரத்தன சாஸ்திர ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா, ஒருவர் ரிஷபராசியாக இருந்தார்னு வைங்களே, ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால அந்த சுக்கிர பகவானுக்கு உண்டான வைரம் அணியலாம் அப்படிங்கிறது பொதுப்படையான உண்மை. ஆனால் உங்களுடைய ராசி ரிஷபராசியாகவே இருந்து உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால அந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருந்தார்னு வைங்களே, உங்கள் ராசி ரிஷபராசியாக இருந்து அந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருந்தார் அப்படின்னா நீங்கள் வைரம் அணியும் பொழுது வாழ்நாள் முழுவதும் பெருத்த சோகத்தை, அதாவது வலுத்த கஷ்டத்தை வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறத உண்மை. அதனால் வைரம் அப்படிங்கிறது வெறுமனே ராசிகளை மட்டுமே மையமாக வச்சுக்காம ஜாதகம் பார்த்து ஜாதக கட்டப்படி வைரம் அல்லது வேறு வகையான அதிர்ஷ்டங்கள் அணியும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அம்சமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. எந்த ஒரு ரத்தனமாக இருந்தாலும் அந்த ரத்தனத்தை அணியும் பொழுது உங்களுடைய ராசிப்படி அப்படிங்கிறத விட ஜாதகப்படி, நான் அடிக்கடி என்னுடைய நிகழ்ச்சியில் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதாவது ஒரே ராசி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஒரே ராசியை சேர்ந்தவங்க, ஒரே லக்கணத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் இருந்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரே மாதிரியான கிரக நிலை அப்படிங்கிறது எந்த ஜாதகத்துக்கும் வராது, வரவும் முடியாது அப்படிங்கிறது திட்டவட்டம். அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி வைரம் அப்படிங்கிறது அல்லது அதிர்ஷ்டக்கல் அப்படிங்கிறது அணிகிறது நல்லது.
சார், இந்த வைரம் வந்து அணியறதுனால சில பேத்துக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இதுக்கு குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியான பயனளிக்கக்கூடியவையா இருக்கு சார்?
இல்லை, வைரம் அப்படிங்கிற இந்த உயர்ந்த சிறந்த ரத்தினம் வந்து ஜாதகப்படி உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்லது பண்ணும். அது எவ்வளவு நாள் உங்கள் ஜாதகத்தில் வந்து யோகம் அப்படிங்கிற திசா எத்தனை வருஷத்துக்கு இருந்துகிட்டு இருக்குதோ அத்தனை வருஷத்துக்கு மட்டும்தான். ஆனால் அதுவே குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் இருந்தது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட வருஷம் மட்டுமல்ல, உங்களுடைய ஆயுள் முழுவதுமே அந்த வருமானத்தை நிரந்தர வருமானமாக மாற்றக்கூடிய, இந்த மாதம் வேலைக்கு போகிறோம், மாத சம்பளம் வாங்குகிறோம், அடுத்த மாதம் வேலைக்கு போகிறோம், அடுத்த மாதம் மாத சம்பளம் வாங்குகிறோம், இந்த மாதிரி மாதம் மாதமாக சம்பளம் வருது அப்படிங்கிறத விட நிரந்தரமான சம்பள வருமானம் வரணும் இல்லையா? அதாவது வேலை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நமக்கு சம்பளம் வரணும் அந்த மாதிரி. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் யோகம் அப்படிங்கிறது சில காலமாக இருந்தால் கூட சில கால யோகத்தை பல காலமாக மாற்றக்கூடிய, அல்லது உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த யோகங்கள் பெயர் சொல்லும்படி உங்களை வாழ வைக்கக்கூடிய தகுதியை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஒரு கால் உங்களுடைய ஜாதகப்படி இந்த கல், அதாவது வைரம் அணியக்கூடாது அப்படிங்கிற விஷயம் இருந்தது அப்படின்னா உங்களை வந்து அந்த வைரத்தை வாங்க முடியாமல் அணிய முடியாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
வைரம் அணியல அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு யோகம் இல்லாமல் போகாது. உங்களுடைய ஜாதகத்தில் வைர ரத்தினத்துக்கு மேலே வேறு விதமான ரத்தினங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அந்த ரத்தினத்தை வந்து உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அல்லது நீங்கள் வாங்கி போடக்கூடிய ஒரு மிகப்பெரிய அம்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் இந்த குலதெய்வ விருட்சம்.
Super sir. குலதெய்வ விருட்சத்தினால இவ்வளோ மேன்மை நடக்குதா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் சார். நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினசரி ராசி பலன்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.